சர்க்கரை நோயாளிகள் பால் குடிக்கலாமா? சர்க்கரை நோயாளிகள் பால் குடிக்கலாம், ஆனால் அதை கவனமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். பால் என்பது ஊட்டச்சத்து மிக்கது மற்றும் கால்சியம், புரதம் மற்றும் வைட்டமின்கள் போன்றவற்றைக் கொண்டுள்ளது. இருப்பினும் பாலில் இயற்கையாகவே சர்க்கரை லாக்டோஸ்மா உள்ளது. எனவே சர்க்கரை நோயாளிகள் அதை மிதமாகவே உட்கொள்ள வேண்டும். பால் குடிக்கும்போது கருத்தில் கொள்ள வேண்டியவை: மிதமான அளவு. ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு கப் பால் மட்டுமே குடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இது இரத்த சர்க்கரை அளவை கணிசமாக பாதிக்காது. கொழுப்பு குறைந்த பால். கொழுப்பு குறைந்த பால் அல்லது தெளிவுபடுத்தப்பட்ட பால் தேர்வு செய்யலாம், ஏனெனில் இவை கலோரிகள் மற்றும் கொழுப்பு குறைவாக உள்ளன. இரத்த சர்க்கரை அளவை கண்காணிக்கவும். பால் குடித்த பிறகு உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கண்காணித்து அது உங்களுக்கு ஏற்றதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மாற்று வாய்ப்புகள். சர்க்கரை நோயாளிகளுக்கு பால் மாற்றாக பால் இல்லாத பானங்கள், பாதாம் பால், சோயா பால் பரிந்துரைக்கப்படுகின்றன. இவை பொதுவாக குறைந்த கார்போஹைட்ரேட் மற்றும் கலோரிகளைக் கொண்டுள்ளன. உணவுடன் சேர்த்து. பாலை உணவுடன் சேர்த்து குடிப்பது இரத்த சர்க்கரை அளவை திடீரென உயர்த்துவதை தடுக்கும். முடிவு: சர்க்கரை நோயாளிகள் பால் குடிக்கலாம், ஆனால் அளவு மற்றும் வகையை கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். உங்கள் மருத்துவரோடு அல்லது ஊட்டச்சத்து நிபுணருடன் கலந்தாலோசித்து உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற வகையில் பால் அல்லது அதன் மாற்றுகளை உட்கொள்ளலாம்.